அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற காணொளி தலைப்பு எட்டாம் அதிபதி சூரியனும் எட்டாத பூர்வீகமும் அப்படிங்கிற தலைப்பில் எட்டாம் அதிபதி சூரியன் பூர்வீகத்தை கிட்டத்தட்ட முழுசும் இல்லாமல் செஞ்சிருச்சு, என்ன காரணம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம். பக்கமாக ஒரு மாதம் முன்னாடி இவங்க அப்பா, இந்த ஜாதகருடைய அப்பா என்கிட்ட கொண்டு வந்து ஜாதகத்தை காட்டினார். பலன்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த ஜாதகனுடைய பலன்கள் நான் சொன்ன விதம் அப்படியே சொல்லிடுறேங்க. இந்த ஜாதகர் பிறந்த தேதி 26/5/1981, நேரம் 10:06 சாயந்தரம். பிறந்த இடம் சேலம். அன்னைக்கு நட்சத்திரம் சதயம் 1ஆம் பாதம், அதனால் கும்பராசி. லக்னம் மகர லக்னம். மகர லக்னம், கும்பராசி, சதயம் 1ஆம் பாதம் அப்படி இருக்க பிறந்திருக்கிறார். லக்னத்திலேயே கேது, 7ல் ராகு அப்படிங்கிற நாகதோஷம் இருக்கிற ஜாதகம். 2ல் சந்திரன், 4ல் செவ்வாய் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார், ஆட்சியாக இருந்து அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார். 5ல் சூரியனும் 8ஆம் அதிபதி சூரியன், சுக்கிரன் ஆட்சி. 6ல் புதன் ஆட்சி, 7ல் ராகு, 9ல் குருவும் சனியும் 2 பேரும் வக்கரம், 12ல் மாந்தி. இப்படி இருக்கிற அமைப்பில் பிறந்திருக்கிறார். பக்கத்தில் கொடுத்துருக்கிறது அம்ச கட்டம் கொடுத்துருக்கேங்க. இதில் வந்து சூரியன் உச்சம், மற்றபடி எந்த கிரகமோ உச்சமோ நீச்சமோ இல்லை, குரு ஆட்சி அப்படிங்கிற அமைப்பில் பிறந்திருக்கிறார். பிறக்கும்போது ராகு திசை 14 வருஷம் 3 மாதம் பிறந்து 14 வருஷம் 3 மாதம் ராகு திசை நடக்க போகுது. ராகு இந்த லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராகு நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம். சனி குருவோட சேர்ந்து லக்னாதிபதியாக இருந்த போதிலும் இந்த லக்னத்துக்கு பாமர் தான் குரு. குரு சனி ரெண்டுமே வக்கரமாகி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறார். இந்த லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல நிற்கிறார். அதனால் 5ஆம் அதிபதியும் 5ஆம் இடமும் 8ஆம் அதிபதியும் ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் சுத்தமாக கெட்டு போயிருக்கு. பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன். எட்டாம் அதிபதி போய் அஞ்சில் நின்னதுனால அஞ்சாம் இடம், அஞ்சாம் அதிபதி ஆட்சியாக இருந்தும் அஞ்சாம் இடம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. லக்னாதிபதியாக இருந்தாலும் ஒன்பதில் போய் பிரம்மகத்தி தோஷத்தில் குருவோட சேர்ந்து வக்கரமாக இருக்கிறனால ஒன்பதாம் இடமும் கெட்டு போச்சு. லக்னத்திலேயே கேது இருக்குது, அதனால் லக்னமும் கெட்டு போச்சு. லக்னாதிபதி ஒன்பதில் போயிருந்தாலும் சரியில்லை. லக்னத்துக்கு ஏதாவது சுபர் பார்வை இருக்கா அப்படின்னா குரு மட்டும் பார்க்குறாரு. இந்த லக்னத்துக்கு பாவர் பிரம்மகத்தி தோஷத்தில் இருக்கிற அந்த குரு பார்க்குறார். அந்த குரு சனியும் அம்சத்தில் பாருங்கள், ஆட்சியில் குரு இருக்கிறாரு. ஓரளவுக்கு கொஞ்சம் குரு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால் இந்த ராகு திசையே இந்த ஜாதகருக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. 14 வருஷமும் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. படிப்பு தடை பண்ணும், பிறந்த இடத்தை விட்டு வேற இடம் மாற சொல்லும், பெற்றோர்களுக்கு பொருளாதார நெருக்கடி அதிகமாக கொடுக்கும். காரணம், இந்த லக்னத்துக்கு தன ஸ்தானாதிபதியும் சனிதான், தனகாரகன் குரு, ரெண்டு பேருமே வக்கரம். தனஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் ராகு சாரத்தில் நிற்கிறார். பாருங்கள், சந்திரன் வந்து ராகு சாரத்தில் நிற்கிறாரு. அதனால் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் பிறந்த பிறகு பிறக்கும்போது ராகு திசை 14 வருஷம் இருக்குது. இவர் பிறந்த பிறகு, அதாவது 1981 பிறக்கிறாரு. 27/2/1988, 27/2/1988 அன்னையிலிருந்து 15/3/1989, 15/3/1900, கிட்டத்தட்ட ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷம் நடந்தது ராகு திசையில் கேது புத்தி. பாருங்கள், ராகு ஏற்கனவே பிரிவினை கிரகம், ராகு நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம், கேது நிற்கிறது சந்திரனுடைய சாரம். ராகு கேதுக்கள் சனி சந்திரன் இந்த அமைப்பில் நிற்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால் எட்டாம் அதிபதி அஞ்சில் போய் இருந்ததுனால லக்னாதிபதியும் சரியில்லை அப்படிங்கிறதுனால இந்த ராகு திசை கேது புத்தியில் இந்த ஜாதகர் நிச்சயமாக பிறந்த இடம் விட்டு வேறு இடம் மாறி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
அதனால் சரி மேலே சொல்லுங்கள் அப்படின்னார். அதுக்கப்புறம் டோட்டலாக அதாவது பொருளாதாரம் முதல் கொண்டு கொஞ்சம் எல்லாம் பெருத்த அடி விழுந்திருக்குது. இவங்களுடைய பூர்வீகம் விற்றுருக்கணும், நஷ்டமாயிருக்கணும். அதே மாதிரி வேறு இடம் மாறி போய் தொழில் செஞ்சு பழக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது இந்த ராகு திசையில் அப்படின்னு சொன்னோம். படிப்பு தடை ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி 14 வருஷம் முடிஞ்சு அது அடுத்து வரக்கூடிய குரு திசை. இந்த குரு பாருங்க, எட்டாம் அதிபதி சூரியனுடைய சாரத்தில் நிற்கிறார். குரு பாருங்க, குரு நிற்கிற சாரம் சூரியனுடைய சாரம். அதனால் அந்த குரு சூரியனுடைய சாரத்தில் நிற்கிறதுனால குருவும் பிரம்மகத்தி தோஷத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சூரியன் 8 அதிபதியாக இருந்து 5ல் போய் சுக்கிரனோட இருந்ததுனால பூர்வ புண்ணியம் முழுசும் மாறிடுச்சு. மாறின பிறகு ஒரு புது வாழ்க்கை தான் ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் போய் படிப்பை மறுபடியும் தொடர்ந்துருப்பார். அடுத்தது இவர் அந்த குரு தசையில் ஒரு 16 வருஷம் நடக்குது. 14 16 30 வருஷம் 30வது வயசு வரையிலுமே இவருக்கு வந்து குருதசை. அவர் அந்த குருதசை கடைசி ராகு புத்தியில், குருதசை ராகு புத்தி கடைசி புத்தியில், ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல இருக்கிற திருமணம் பண்ணி வச்சிருவார். அந்த ராகு நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம். சனி பாருங்க 9ல் வக்கரம். புதன் தனித்த புதன் 6ஆம் இடத்துல இருந்து ஆட்சியாக இருந்து சனி பார்வையில் இருக்கிறார். செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து இருக்கிறாரு. சுக்கிரன் நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரம். அதனால் அந்த குரு தசை கடைசி புத்தியான ராகு புத்தியில் இவர் காதல் திருமணம் செஞ்சுருக்கணும். நீங்கள் பெற்றோர் கூட ஏற்பாடு பண்ணி திருமணம் செஞ்சுருக்கலாம். ஆனால் பெண்ணை வந்து இவர் செலக்ட் பண்ணிருப்பார், இவர் தான் ரெடி பண்ணுவார் பொண்ணை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அடுத்தது ராகு திசை முடிஞ்சு குரு திசை, குரு திசை முடிஞ்சு சனி திசை. இன்றைக்கி 2030 வரையிலுமே சனி இருக்குது. 49 வயசு 3 மாதம் வரையிலுமே சனி திசை இருக்குது. சனி இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி தான். அவர் வந்து அந்த தோஷத்தில் தான் போய் வக்கரமாகி தான் 9ல் நிற்கிறார். அதனால் இந்த சனி திசையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அடிமை தொழில் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறார். இவங்களுடைய மனைவி, அவங்க மனைவியுடைய தொழில் ஸ்தானம் பாருங்கள், செவ்வாய் 7க்கு 10ஆம் இடம் செவ்வாய். அதனால் அவங்க செவ்வாய் அஸ்தங்கமாக இருந்தாலும் சூரியனுடைய சாரத்தில் நிற்கிறாங்க. அதாவது 7ஆம் இடத்துல இருந்து பாருங்கள், செவ்வாய் 10ஆ வரும், 2ஆம் இடம் சூரியன், சூரியன் 11ல் வருது. அதனால் மனைவி ஸ்தானத்திலேருந்து கேது, செவ்வாய், சனி மூணுமே தொடர்பு இருக்கிறதுனால அவங்க ஒரு மருத்துவத்துறையில் அவங்க மனைவி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆமாம், நர்ஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா ராகு நிற்கிற சாரம் வந்து சனியினுடைய சாரம். அதனால் சனிக்கும் கேதுவுக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தம் ஏற்படுது. அந்த செவ்வாய் ராகை பார்க்குறாரு. ராகு நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம். அதனால் கேது ராகம் நேருக்கு நேராக தான் இருக்குது. அதனால் சனி பார்த்த மாதிரி தான் அர்த்தம். அதனால் இவங்க அந்த மருத்துவத்துறையை சார்ந்த நர்ஸாக இருக்கிறாங்க அவங்களுடைய மனைவி அப்படின்னு சொன்னேன். அவங்க ஆமாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு குழந்தைங்க ஆண் ஒன்று பெண் ஒன்று இருக்குது, படிக்க வச்சுட்டு இருக்காங்க. எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், ஏதாவது சொத்து பத்து ஏதாவது வாங்குவாரா அப்படின்னு. இவர் அந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால திருவிடை மருதூர் சென்று வாங்க, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, ஒரு பரிகார தோஷம் பரிகாரம் ஒன்று பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். சரிங்க போயிட்டு வந்துடுறோம், இந்த சனி தசையிலேயே போயிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. போயிட்டு வந்தாங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் அவங்களுக்கு அந்த சனி தசையே இருக்குது. லக்னாதிபதி தோஷம் தான், முழுசும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குருவோட சேர்ந்து தோஷம் இருந்தாலும் அந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு பரிகாரம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படாது அப்படின்னு தான் சொல்லிக்கிறோம். அடுத்து வரக்கூடிய புதன் திசை பாக்கியாதிபதி திசை 6ஆம் இடத்துல இருந்தாலும் நல்லாவே இருக்கும். அந்த திசையில் இவர் கொஞ்சம் பொருளாதார இதில் நல்லாயிருக்கும். புதன் நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரம் தான், அதனால் நல்லாவே இருக்கும்.
தொழில் மேம்பாடு நல்லாயிருக்கும். குழந்தைங்கள் விஷயத்தில் சுப செலவுகள் இதெல்லாம் வரும். இன்றைக்கி ஏழரை பிடியிலையும் இருக்கிறாரு. கொஞ்சம் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கிறது சனி திசையில் ராகு புத்தி நடக்குது. கொஞ்சம் பிரச்சனைகளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே, பிள்ளைகள் சார்ந்து குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். மெயினாக அவர் கேட்டது, ஏன் அந்த பூர்வீகம் மட்டும் முழுசும் இல்லாமல் போயிடுச்சிங்க அப்படின்னு கேட்டார். முழுசும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் பாருங்கள், லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி சூரியன், கடுமையான பவர். அவர் போய் அஞ்சாம் இடத்துல சூரியன் நிற்கிற சாரம் சந்திரனுடைய சாரம், சந்திரன் விரைய, அதாவது தேய்பிறை சந்திரன். சுக்கிரன் அங்கே ஆட்சியோ அஞ்சாம் அதிபதி ஆட்சியோ இருந்த போதும் கல்யாணம் பண்ணி வச்சார். சுக்கிரன் ஆட்சி கல்யாணம் பண்ணி வச்சார், காதல் கல்யாணம் பண்ணி வச்சார். ஆனால் சூரியன் எட்டாம் அதிபதி இருக்கிறதுனால பூர்வீகம் முழுசுமே மாற்றிட்டார். ரெண்டாவது, மண்ணு மனைக்கான அதிபதி செவ்வாய் அஸ்தங்கம். செவ்வாய் நிற்கிற சாரம் பாருங்க, அவ்வளோதான், சூரியனுடைய சாரம் முடிஞ்சு போச்சு. அதனால் 5 4 4 குறிக்கக்கூடிய வண்டி வாகனம் வீடு மனை, 5 குறிக்கக்கூடிய பூர்வீகம் அத்தனையும் பச்சு பச்சுன்னு, அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, கம்ப்ளீட்டாக முழுசும் எல்லாம் இழந்துட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி முழுவதும் இழந்து விட்ட ஜாதகம் தான் இது அப்படின்னு சொல்லணும். ஆனால் எதிர்காலத்தில் கிட்டத்தட்ட எவர் எவ்வளவு இழந்தாரோ அவ்வளவு சம்பாதிக்கக்கூடிய இது புதன் திசையில் அவருக்கு. ஏன்னா பாக்கியாதிபதி திசை செவ்வானுடைய சாரத்தில் நின்னாலும் நல்லது செய்யும், பாக்கியாதிபதி நல்லது செய்யும் அப்படிங்கிற நோக்கத்தில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவங்க அந்த திருவிடைமருதூர் சென்று ஒரு அபிஷேகம் மட்டும் சொல்லி செஞ்சுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நாமளும் வாழ்த்துக்கள் கூறி அவங்கள அனுப்பி வச்சோம். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.